மிக பழங்காலத்தில் ஒரு இடி பூமியில் விழுந்ததன் காரணமாக இந்த ஆழமான குழி தோன்றியிருக்கலாம் என்பதாகும். இதன் காரணமாக இது இடிகுன்று என்று அழைக்கப்படுகிறது. சத்யசாய் ஸ்கூல் மானிப்பாய். கேரனார் பக்கமாக தான் திரும்ப போகிறோம். மானிப்பாய் அந்தோனியா தேவாலயம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, ஆலயத்துக்கு முன்பாகவே வந்து ஒரு தேவாலயம், ஆரம்ப காலத்து வீடு. இதில் ஒரு அழகான மாடி வீடு ஒன்று கட்டியிருக்கு. வணக்கம், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா ஒரு அழகான ஊருக்கு தான் போகிறோம். நவாலி மானிப்பாய் என்ற ஊருக்கு தான், ஊரை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா நவாலிக்கும் மானிப்பாய்க்கும் ஒரு வயல் வழி நடுவே வந்து ஒரு மர்ம ஒரு கிணறு, அது கிணறுன்னு சொல்லிடலாம், அது ஒரு இடிகுண்டு ஒன்று இருக்குது. அதையும் நாங்கள் இன்றைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். சரி, அப்படியே நாங்கள் ஊரையும் சுற்றி பார்த்துட்டு அந்த இடிகுண்டையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வருவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்வழி என்ற வீதியால் தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் மானிப்பாயை நோக்கி. இப்போ நாங்கள் வந்து சண்டிலிப்பாய் சந்திக்கு வந்துட்டோம். மானிப்பாய்க்கு போகிறது நாங்கள் இப்படியே நேராக தான் நாங்கள் போகிறோம். இது சண்டிலிப்பாய் 4 சந்தி. இதால் நேராக போனால் கோயிலுக்கு போகலாம். சண்டிலிப்பாய் சீரன் நாகபூசணி அம்மன் கோயில். அப்படியே நாங்கள் நேரில் தான் போகிறோம். இப்போ நாம் வந்து கட்டுட பாதையால் தான் நாங்கள் இப்போ மானிப்பாய்க்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே நாங்கள் திரும்ப போகிறோம் இந்த பாதையால் தான். இதில் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது வேறுங்க. மானிப்பாய் நாங்கள் இப்போ வயல்வெளிக்கிட்ட வந்துட்டோம்.
பாருங்க, இது ஒரு பெரிய வயல்வெளி தான். இங்கால வாய்க்கால் போகுது பாருங்க. நாங்கள் திரும்பி போவோம். இந்த ஊரில் ஒரு சிறப்பம்சம் ஒன்று இருக்குது. என்னென்றால் ஒரு யாருக்குமே தெரியாது ஒரு இடி உண்டு. அந்த இடி உண்டை நான் காட்டுறேன். பாருங்க, அழகான ஊர், அழகான வயல்வெளி. உண்மையில நல்லா இருக்கு இந்த ஊர். வயல்வெளி பக்கத்தில் பாருங்க, நிறைய வீடுகள் எல்லாம் இருக்கு. இப்போ நாம் வந்து இடிகுண்டுன்ற பகுதிக்கு வந்துட்டோம். இது மானிப்பாயில் பார்த்தீங்கன்னா ஒரு இடிகுண்டு ஒன்று இருக்குது. அதை நான் சுற்றி காட்டுறேன். இது இந்த இடிகுண்டுக்கு கீரிமலைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதை நினைக்கிற பக்கம்தான் இது இடிகுண்டு பாருங்க. சரி, நாங்கள் இப்போ நிறைய நம்பிக்கைகள் எல்லாம் இருக்குது. என்னென்றால் இடி விழுந்ததனால் உள்ளூர் மக்களின் பொதுவான நம்பிக்கை என்னவென்றால் மிக பழங்காலத்தில் ஒரு இடி பூமியில் விழுந்ததன் காரணமாக இந்த ஆழமான குழி தோன்றி இருக்கலாம் என்பதாகும். இதன் காரணமாக இது இடிகுண்டு என்று அழைக்கப்படுகின்றது. ஆழங்காண முடியாதது, அதாவது யாழ்ப்பாணத்தில் உள்ள நிலாவரை கிணறு அல்லது ஊரழு புக்கனை போல இந்த இடிகுண்டின் ஆழத்தையும் காண முடியாது என்று நம்பப்படுகின்றது. இது நீரை வற்றாமல் வைத்திருக்கின்றது. இது மறைக்கப்பட்ட தொடர்பும் ஒன்று இருக்குது. என்னென்றால் இந்த இடிகுண்டுக்கும் கீரிமலை கடலுக்கும் இடையே நிலத்தின் அடியில் தொடர்பு இருப்பதாகவும் உப்பு நீர் மற்றும் நன்னீர் மட்டங்கள் இந்த நிலத்தடி நீரோட்டங்கள் பாதிக்கப்படுகின்றன என்பதையும் என்றும் சிலர் நம்புகின்றார்கள். இதன் காரணம் இருக்கு. இதற்கான காரணம் வந்து நிலாவரை கிணறை போன்று அமைந்துள்ளது. சுண்ணாம்புக்கல் கரைசல் யாழ்ப்பாணம் குடாநாடு முழுவதும் சுண்ணாம்புக்கல் பாறைகளானது மழை நீர் அல்லது நிலத்தடி நீர் இந்த சுண்ணாம்பு கற்களை காலப்போக்கில் கரைத்து விடுகின்றது. நிலத்தடி குகை இந்த கரைசல் காரணமாக மண்ணுக்கும் அடியில் குகையில் உருவாகின்றன. மேல்முகடு இடிதல், அதாவது ஒரு கட்டத்தில் இந்த குகையின் மேற்கூரை அதாவது முகடு பலவீனமடைந்து இடிந்து விழுந்து விடுகிறது. மற்றது குளங்கிணறு அதை உருவாகுதல், அதாவது இப்படி இடிந்து விழுந்தால் ஏற்படும் ஆழமான பள்ளமே நீர் நிறைந்த இடிகுண்டாகவோ அல்லது நிலாவரை போன்ற கிணறாகவோ மாறுகிறது. எனவே இது உண்மையில் இடியால் உண்டானதல்ல, மாறாக நிலத்தடி குகை இடிந்து விழுந்ததால் தோன்றியதாகும் மானிப்பாய் இடிகுண்டு. இன்னொன்று இருக்குது என்னென்றால் விவசாயிகளுக்கு போதுமான நீரை வழங்குகின்றது என்றாலும் இது முறையாக பாதுகாக்கப்படாமல் இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்போ நாம் வந்து இடிகுண்டு பார்த்தாச்சு. இனி நிறைய இடங்கள் பார்க்க இருக்குது. சரி, நாங்கள் வழி கொடுத்தீங்கன்னா இதுதான் இடிகுண்டு. எனக்கு எப்படி இடிஞ்சு இடிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த இது வந்து சுத்து மதில் கட்டியிருக்கணும். அது தற்பொழுது வந்து உடைஞ்ச நிலைமையில இருக்குது. பாருங்க. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து வயல்வெளி தான். இங்கே பாருங்க, அந்த நெல்லெல்லாம் ஒரு அளவுக்கு வளர்ந்துருக்குது. இந்த இடமே பாருங்க, பச்சை பசையில் என்ன இருக்குது. டேய் கத்தாதே. இப்போ நாங்கள் இந்த பாதையால் திரும்புவோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது. அது மரங்கள். அப்படி நாங்கள் நேராக போவோம். ஆரம்ப காலத்து வீடு. நாங்கள் இந்த வர்ற பாதையால் இடக்கை பக்கமாக திரும்ப போகிறோம். இது வந்து நவாலி என்ற ஊர் தான். இந்த நவாலியில் வந்து ஒரு சோமசுந்தர புலவர் இருந்தவர் ஆரம்ப காலத்தில். என்னென்னா அவர் வந்து ஒரு கவி ஒன்று பாடியிருந்தவர். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை. அது இந்த ஊர் தான். பாருங்க எப்படி இருக்குது இந்த கிராமம், நல்லா இருக்குது. ஒரு வீடு ஒன்று இருக்குது. பாருங்க, இந்த ஊரில் வந்து தென்னந்தோப்புகள், பனை மரங்கள், நிறைய இயற்கை வளங்கள் கொண்ட இடமாக இது இருக்கின்றது. பாருங்க, இதில் ஒரு அழகான மாடி வீடு ஒன்று கட்டியிருக்கணும். ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இங்கே வேறுங்க, இதில் ஒரு சிவன் கோயிலும் முருகன் கோயிலும் இருக்குது. ஒரே கோயில். அதை நான் சுற்றி காட்டுறேன். இது மரத்துக்குள்ள முருகன், பாலமுருகன் இருக்கிறார். இது வந்து முருகன் கோயில், அங்கால இருக்குது சிவன் கோயில். இப்போ நான் நிற்கிற பக்கம் வந்து முருகன் கோயில் முன் வாசலில் நிற்கிறேன். அப்படியே நான் சிவன் கோயிலே நான் சுற்றி காட்டுறேன். இதுதான் அந்த சிவன் கோயில். முன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குளம் ஒன்று இருக்குது. இதான் சிவன் கோயில் பாருங்க. இதில் ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. இதுலேயும் ஒரு மாடி வீடு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாடசாலை ஒன்று இருக்குது பாருங்க, மானிப்பாயில். சத்யசாய் ஸ்கூல், மானிப்பாய், ஸ்ரீலங்கா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது. மானிப்பாய் பிரதான சந்திக்கு வந்துட்டோம். மானிப்பாய் சத்திய வேம்படி. பாருங்க, இந்த பாடசாலையின் பேர் வந்து மானிப்பாய் சோதி வேம்படி வித்தியாலயம்.
இப்போ நாங்கள் மானிப்பாய் டவுனுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து மானிப்பாய்க்கு வந்துட்டோம். மானிப்பாய் டவுன் பாருங்க எப்படி இருக்குண்டு. களை கட்டுது. இப்போ வேலையாட்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு இப்போ வீடு திரும்புகிற நேரம். இந்த ரோட்டு ஃபுல்லாக, இந்த வீதி ஃபுல் முழுக்க வந்து மக்கள் கூட்டமாக இருக்குது. ஒரே வாகனங்கள் நெரிசலாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் வந்து நிறைய புடவை கடைகள்லாம் இருக்குது. அங்கே ஃபோன் ஷாப் இருக்குது. இதில் ஒரு தினேஷ் வெதுப்பகம் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டயலாக் கம்பெனி ஒன்று வந்திருக்கு இப்போ புதுசாக. இப்படியே நாங்கள் மானிப்பாய் அந்தோணியார் கோயில் ஒருக்கா சுற்றி பார்ப்போம் அதையும். கிளியே கிளி. இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, என்எஸ்பி பேங்க் இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது. இதில் மானிப்பாய் பிரதேச தென்மேற்கு பிரதேச சபை இருக்குது. அங்கே இது மானிப்பாய் அந்தோணியார் கோயில். இதுதான் மானிப்பாய் அந்தோணியார் தேவாலயம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து ஓகே, நாங்கள் அப்படியே வலிக்கிடுவோம். இது ஒரு மானிப்பாய் நகர மண்டபம். பல வகைகள் விற்று கொண்டிருக்கிறோம். ஏன் நான் இப்போ அங்கால வந்து ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது பாருங்க, ஸ்டார் ஃபுட் ஸ்டோர். இங்கால பார்த்தீங்கன்னா ராணி ஸ்டோர்ஸ், அதாவது சின்ன ஒரு கடை இருக்குது. இங்கால விஓசி, சம்பத் வங்கி, செலான் வங்கி, ஒரே ஒரே நேரத்தில் 3 பேங்க் இருக்குது.
பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது. அது இப்போவும் அந்த கட்டடங்கள்லாம் இடியாமல் இருக்குது வேறுங்கோ. இதில் வந்து ஃபுட் சிட்டி, இந்தியாவில் அவான்ஸ் கம்பெனி இருக்குது. உண்மையாக மானிப்பாய் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. மானிப்பாயில் இது பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ நாங்கள் வந்துட்டோம் அங்கேன்னா மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, ஆலயத்துக்கு முன்பாகவே வந்து ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. பாருங்க, இதுதான் மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயம். அந்த மருதடி விநாயகர் ஆலயத்தை சுற்றி பார்ப்போம். இன்றைய வெள்ளிக்கிழமை என்றபடியாக வேறு நிறைய பக்தர் வந்து பிள்ளையாரை வந்து கும்பிட்டுட்டு போயினோம், கும்பிடினோம். இப்போ நாங்கள் கோயில் முன்பக்கமாக தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, ராஜ கோபுரம் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். இந்த ஆலயம் வந்து முதல் கிழக்கு வாசல் கிழக்கு பக்கமாக தான் இருந்தது. ஏனென்றால் முன்னுக்கு வந்து தேவாலயம் இருக்கிறதால வந்து பிள்ளையார் வந்து மேற்கு பக்கமாக திரும்பிட்டார். இந்த ஆலயத்தில் வந்து 4 பக்கமே ராஜகோபுரங்கள் இருக்குது. கேரனார் பக்கமாக தான் திரும்ப போகிறோம். அப்படி இஞ்சால போனால் மருதனாமடம், இப்படியே நேராக போனால் யாழ்ப்பாணம் போகலாம். நாங்கள் இப்போ வந்து கேரனார் பக்கத்தெல்லாம் போகிறோம். இதில் ஒரு குட்டி ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது, வைரவர் ஆலயம். பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு சிடிபி பஸ் ஒன்று போகுது. என்ன வேகத்தில் போகுதுன்னு வேறுங்க. வேறு வாகனங்கள் இப்போ கூடி இந்த இடங்கள் இந்த ரோட்டில் வந்து மோசமாக இருக்குது. ஏன்னா அதிவேகமாக இருக்குது. எங்கே போயிட்டு தண்டு இதில் ஒரு பழைய ஆரம்ப காலத்து வீடு ஒன்று இருக்குது.
இங்கே வேற இதில் ஒரு மாடி வீடு இருக்குது. அது வந்து இப்போ சேல்ஸ் போட்டிருக்கிறோம். வீடு விற்பனைக்கு உண்டா? இந்த வீடு விற்பனைக்கு உண்டா அதனால சரி, எப்படி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.